ஹாய்ங்க, இன்னைக்கு வீடியோவில் உடுப்பி ஸ்டைல் வாழைக்காய் வறுவல் செம்ம டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், பத்து சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினதும் ரெண்டு டீஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து கலர் மாறாம வறுத்துக்கலாம். மசாலா நல்லா ஆறட்டும். அதுக்குள்ள வாழைக்காயை எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காயை தோல் சீவி நீல வாக்குல கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் வாழைக்காயை எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு கொர கொரப்பா அரைச்சிக்கலாம். அரைப்படலைன்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பேன்ல எண்ணெய் சேர்த்துட்டு அரைச்ச மசாலாவை சேர்த்து கலந்துக்கலாம். இதனுடைய கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து கலந்துட்டு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதும் பொரிச்ச வாழைக்காயை சேர்த்து கலந்துக்கலாம். வாழைக்காய் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி. வாழைக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி உடுப்பி ஸ்டைல் வாழைக்காய் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போதே சூப்பராக இருக்கும். சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.